حي على الفلاح.
தந்தையுடைய செல்வாக்கு குழந்தையில் எப்படி அமையும் என்பதை புரிந்து கொள்வதற்காக இது. அதாவது அம்ர் இப்னு சலமா என்கின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வாழ்ந்த, அதே நேரம் நபித்தோழர் அல்ல, முஸ்லிம் நபித்தோழர். அப்படின்னு என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் சந்திக்கவில்லை, ஆனால் முஸ்லீமாக இருந்தார். இப்படி இருந்தவர்களுக்கு சொல்லுவாங்க முஹத்ரம் சொல்லி. இப்படி சொல்லுவாங்க முஹத்ரம் அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த முஹத்ரமாக தாபிஐ சஹாபி நம்மளுக்கு தெரியும். நபியோட வார்த்தை வாழ்ந்து முஸ்லீமாக இருந்து நபிகளை சந்திக்காட்டி அவரை முஹத்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் சொல்றாரு, அம்ர் இப்னு சலமா சொல்றாரு, இந்த செய்தியை ஐயூப் என்பவருக்கு சொல்றார். எப்படி என்று சொன்னால், இந்த அபூ கிலாபா என்பவருக்கு சொல்றாரு. அவர் சொல்றாரு, அவர் இஸ்லாத்தை ஏற்ற கதை அதை சொல்றார். அழகான செய்தி. குன்னா பிமா இன் மமர்ரன் நாஸ், ஒரு நீர்நிலைகள் உள்ள மக்கள் எல்லாம் வந்து போகக்கூடிய ஒரு நீர்நிலையில் உள்ள இடத்துல நம்ம வாழ்ந்து வந்தோம். ஒருத்தர் மக்கள் அந்த பகுதியால் போவார்கள், அங்க நீர்நிலை அப்படி இருந்தா என்ன செய்யும், மக்கள் அங்க வந்து குடிச்சிட்டு போவாங்க. வக்கான யமுர்ரு பினர் ருக்பானு ஃபனஸ்அலுஹும். அம்ர் இப்னு சலமா சொல்றாரு, எங்களுக்கு பக்கத்தால பிரயாணிகள் போய்கொண்டிருப்பார்கள், நாங்க கேட்போம். அப்பதான் இஸ்லாம் புதுசா மக்களை பரவிட்டு வருது. மாலின்னாஸ் மாலின்னாஸ், என்ன மக்களுக்கு என்ன நடந்தது, என்ன மாற்றம், என்ன மக்களை பிரச்சனை, என்ன தடுமாற்றம், ஏண்டா சிலர் தொழுறவங்களா இருக்கிற மாறி மாறியெல்லாம் நடக்குதே, இப்ப ஏற்கனவே அந்த வளமை இல்லையே, என்னன்னு கேட்கிறாங்க. இப்ப மகாதர் ரஜுல், என்ன அவர் யார், அவர் என்ன சொல்றாரு அப்படி என்ன நேரத்தை அவர்கள் சொல்லுவார்கள், ஃபயகூலூன யஸ்உமு அன்னல்லாஹ அர்ஸலஹு அவ்ஹா இலைஹி அவ்ஹல்லாஹு பிகதா. என்ன அல்லாஹு தாலா வந்து என்னது வஹி அறிவிச்சேன்னு அவர் சொல்றாரு, அல்லாஹு தாலா அவரை நபியா அனுப்பினு அவர் சொல்றாரு, இன்னென்ன வசனங்கள் எல்லாம் அவர் ஓதி காட்டுறாரு என்று சொல்லி காபிர்களாகாதவர்களும் முஸ்லிமானவர்களும் அங்க போறவங்க எங்களுக்கு சொல்லி காட்டுவாங்க. இப்படி ஓதினாரு, இப்படி ஓதினாரு, இப்படி ஓதினார், இப்படி ஓதினார், சில சில வசனங்களை சொல்லி காட்டுவார்கள். அம்ரிபுனு சலமா சொல்றாரு, இவருடைய இவருடைய இவர் இவருடைய தந்தை சலமா. அம்ரிபுனு சலமா சொல்றாரு, அவங்க சொல்ற அந்த நேரத்தில் உடனே நான் பாடமாக்கி கொள்வேன். ஆனா இஸ்லாம் அல்ல, உடனே நான் அதை பாடமாக்கி கொள்வேன், மனநமிட்டுக் கொள்வேன், அதை நான் உடனே மனநமிட்டுக் கொள்வேன். அன்புள்ள சகோதரர்களே, உடனே மனமிட்டு நேரத்தில் வகஅன்னமா யுகர்ரு ஃபீ சத்ரி, அப்படி அந்த மனநம் வர்ற நேரத்தில் அது என் உள்ளத்துல அப்படி அட்டிச்சு பதிவு செய்யப்படுவதை போன்று நின்றும். அவ்வளவு ஆழமா என்ன செஞ்சிடும், அந்த வசனங்கள் என் உள்ளத்திலே நின்று விடும். வகானத்தில் அரபு தலவ்வமு பி இஸ்லாமிஹிமுல் ஃபத்ஹ, அரபுகள் வந்து மக்கா வெற்றி நடந்தால் நாங்கெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வோம் அப்படி என்று மக்கா வெற்றியை எதிர்பார்த்திருந்தார்கள். மக்காவை ரசூலுல்லாஹ் மிகச்சி கையில் எடுத்துட்டாங்கன்னு சொன்னா நிச்சயமா அவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான். யானைப்படை அழிச்ச ரப்புல் ஆலமீன் இவரை ஏன் விட்டான், எனவே இவர் நிச்சயமா அல்லாஹ்வுடைய தூதராகத்தான் இருப்பான், நம்ம ஏற்றுக்கொள்வோம். மக்கா வெற்றி அடைஞ்ச கூட பார்ப்போம். அப்படிப்பட்ட குழுவில் நாங்களும் இருந்தோம்.
அவங்களும் அதுலதான் இருக்கிறாங்க. அவர்களும் அதுலதான், நேரடியான வார்த்தை வரல, ரிசல்ட்ல அது விளங்குது. அவங்களும் அந்த குழுவில் இருக்கிறாங்க, அவர் கூட ஏற்றுக்கொள்வோம். ஆனா குர்ஆனை என்ன செய்யறாரு? மனநம் விட்டு கொண்டிருக்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, ஃபயகூலுன துருக்கு கௌமஹு, எப்படி சொல்லுவாங்கன்னா அவர் சமுதாயத்தை அவரை விட்டுருங்க. ஃபஇன் லஹர ஃபஇன்னஹு இன் லஹர அலைஹி ஃபஹுவ நபியுன் சாதிக், அவர் வெற்றி பெற்றால் அவர் நிச்சயமாக உண்மையான நபி தான். கௌபத்துல அவர் கீழே வந்துட்டு உண்மையான நபி தான். அப்படி நேரத்தில் ஃபலம்மா கானத் வகாத்து அஹ்லில் ஃபத்ஹ், மக்கா வெற்றி வந்த உடனேயே அம்ர் இப்னு சலமா காஃபிர் ஆகிறாரு. அவருடைய காஃபிரா இருக்கிறார்னு சொன்னா அவர் முஸ்லிமான செய்தி இல்லை, உள்ளத்துல அவர் இஸ்லாமாக இருந்திருக்கலாம், விளங்கிட்டா? முஸ்லிமான செய்தி இல்லை, அவருடைய தந்தை காஃபிராக இருக்கிறார். இந்த மாதிரி நேரத்துல மக்கா வெற்றி நடக்குது, இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான். வரஐத்தன்னாஸ் யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்குள்ள நுழைய ஆரம்பிச்சாங்க. பாதர குல்லு கௌமின் பி இஸ்லாமிஹிம், ஒவ்வொருவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள விரைந்து சென்றார்கள். வபதர அபி கௌமி பி இஸ்லாமிஹிம், எனது தந்தையும் என் சமுதாயத்துடைய இஸ்லாத்தை அறிவிக்க ரசூலுல்லாஹ்கிட்ட போய் இஸ்லாத்தை அறிவித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் மக்கா வெற்றியில. ஆனா ஆரம்பத்துல இருந்து என்ன, ஆரம்பத்துல சொன்னா ரசூலுல்லாஹ் இஸ்லாத்தை பிரச்சாரம் செஞ்ச ஆரம்பம் அல்ல அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இவங்களுக்கு செய்தி வார ஆரம்பம். அதுல இருந்து இவர் முந்தின இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முந்தின வயசுல இருந்து என்ன செய்யறாரு இவர்? குர்ஆன் ரசூலுல்லாஹ் பிரச்சாரம் செஞ்ச டைம்ல இவர் இல்லை, அம்ர் இப்னு சலமா இல்லை. இப்ப என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால், எனது தந்தையும் போய் என்ன செய்யார்? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அன்புள்ள சகோதரர்களே, தந்தை அங்க ரசூலுல்லாஹ்கிட்ட இருந்து வாராரு. இப்ப யாரு? சலமா வாராரு, அம்ர் இப்னு சலமா அவருடைய தந்தை சலமா வாராரு. வந்து சொல்றாரு, நான் ரசூலுல்லாஹ்கிட்ட போனேன், இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டேன். ஜித்துக்கும் வல்லாஹி மின் இந்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்கா, நபி அவர்களிடமிருந்து நான் உண்மையாக இந்த இடத்துக்கு என்ன செய்றேன், உண்மையான நபியிடமிருந்து இங்கே வருகிறேன். சல்லு ஸலாத கதா வ கதா ஹீன கதா வ கதா, நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன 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 தொழுகைகளை இன்ன இன்ன டைம்ல தொழுமாறு சொன்னார்கள். இன்னென்ன டைம்ல தொழுமாறு சொன்னார்கள். வஸல்லு ஸலாத கதா ஃபி ஹீனி கதா ஃபைதா ஹதரத்திஸ் ஸலா, தொழுகை வந்தால் ஃபல் யுஅத்தின் அஹதுக்கும் வல் யஉம்மக்கும் அக்தருக்கும் குர்ஆனா, தொழுகை வந்தால் உங்கள் ஒருவர் அதான் சொல்லட்டும், உங்களில் அதிகமாக குர்ஆன் தெரிந்தவர் தொழுவிக்கட்டும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஃபனதரு, அந்த கோத்திரத்துல எல்லாரையும் பார்க்கறாங்க, யாரை தொழுகைக்கு முற்படுத்துறது. ஃபலம் யகுன் அஹதுன் அக்ஸர குர்ஆனம் மின்னி, என்னை விட குர்ஆனை தெரிந்தவர்கள் யாரும் அங்கே இருக்கவில்லை, யாரும் அதிகமானவராக இருக்கவில்லை. குர்ஆனம் மின்னி லிமா குன்து அத்தலக்கா மினர் ருக்பான், ஏன் நான் அந்த பிரயாணிகளிடம் இருந்து படித்துக் கொண்ட அந்த குர்ஆன் என்னை முற்படுத்தியது. ஃபகத்தமூனி பைன ஐதிஹிம், என்னை தொழுவிப்பதற்காக முற்படுத்தினார்கள். வ அன இப்னு சித்தின் அவு சபஅ சினீன், அந்த நேரம் எனக்கு ஆறு அல்லது ஏழு வயது இருக்கும். சுப்ஹானல்லாஹ், அதான் மிக முக்கியம். அந்த நேரம் எனக்கு ஆறு அல்லது ஏழு வயது இருக்கும், நான் இமாமாக முந்திய நேரம்.
அப்படி என்றா நாலு வயது, மூன்று வயது, இந்த சின்ன வயசுலேருந்து அவர் என்ன செஞ்சுக்கிறாரு, இந்த செய்திகளை உள்வாங்க ஆரம்பித்திருக்கிறார். சுபஹானல்லாஹ். அதிலிருந்து ஆரம்பித்து தொழுவிக்கிற வயசு எத்தனை? ஏழு வயது, ஆறு அல்லது ஏழு வயது. இப்படி நினைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா நபியகுடைய பிந்திய காலத்துல இவருக்கு இஸ்லாம் இந்த குடும்பத்துக்கு என்ன செஞ்சுக்குது, தந்தைக்கு கேள்விப்பட்டிருக்க நேரத்தோடைய இவருக்கு கேள்விப்படுது. இப்படி நாலு வயதிலும் ஒரு காபிரானுடைய வீட்டில் குர்ஆனை படிக்க முடிந்தது என்றால் யாருடைய செல்வாக்கு அதுல காரணமாக இருந்திருக்கும்? நிச்சயமாக தந்தையுடைய செல்வாக்கு. உடனே அவர் மக்கா வெற்றி பெற்று விட்டார் என்ற உடனேயே பதர அபி பி இஸ்லாமிஹிம், எங்களை சமுதாயத்துடைய இஸ்லாத்தை சொல்வதற்காக விரைந்து சென்றார் எனது தந்தை அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, ஏழு வயதில் இமாமாக என்ன செய்யறாங்க, அவர் உட்படுத்தப்படுகிறார். இமாமாக தொழுகிற நேரம் சின்ன வயசு, அந்த சின்ன வயசுடைய உச்சகட்ட தன்மை அவர் சொல்றாரு. தொழுகிற நேரம் சுஜூதுக்கு போனா கீழாடை விலகி கீழே போயிரும். சின்ன இமாமா நிக்கிறார் அவரு, இடுப்பு கீழே ட்ரெஸ் என்ன செஞ்சிடும், போயிரும். அப்ப இது விளங்க ஆரம்பிச்சது, பின்பக்கம் விளங்க ஆரம்பிச்சது. ஆரம்பிச்சுதான் ஒரு பெண்மணி சொல்றா, கத்து இஸ்த இமாமிக்கும், உங்களுடைய இமாமுடைய பின்பக்கத்தை மறைச்சிருங்க அப்படின்னா. ஆனா வயசு யார் அவரு? ஏழு வயசு. உடனே அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஷேட் வாங்கி, எனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கினார்கள், எனக்கு ஒரு ஷேட் ஒன்று வாங்கினார்கள். அந்த ஷேட்டை கொண்டு வந்து எனக்கு அதை தந்தார்கள். வல்லாஹி, நான் அதை போன்று ஒரு மகிழ்ச்சி என் வாழ்க்கையில் அடைந்தது கிடையாது. அதை போன்ற ஒரு மகிழ்ச்சியை எனது வாழ்க்கையில் அடைந்தது கிடையாது. எதற்காக வேண்டி? ஷேட்டுக்காக வேண்டி அல்ல. நான் இமாமாக இருந்து அதற்காக வழங்கப்பட்ட ஒரு ஆடை எனக்கு இது என்பதில் அதை போன்று நான் ஒரு சந்தோஷத்தை அடைந்தது கிடையாது. அன்புள்ள சகோதரர்களை, இந்த குர்ஆனை கொண்டு அல்லாஹ் சில சமுதாயத்தினரை உயர்த்துவான், சிலரை தாழ்த்துவான் அப்படி என உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்றால் இதுல நம்ம யாருடைய தாக்கத்தை நம்ம இதுல பார்க்கிறோம்? சந்தேகம் இல்லாம யாருடைய தாக்கம்? தந்தையுடைய தாக்கம் தான். அந்த வீட்டுல கிடைத்த அனுமதி தான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, செல்வாக்கு, தந்தையுடைய செல்வாக்கு மிகவும் முக்கியம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.